வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க போகிறது 5ஆம் வகுப்பு தமிழ் 2ஆம் பருவம் நானும் பறக்கப் போகிறேன் இந்த பாடத்திற்கான வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். வினாக்களுக்கு விடையளிக்க. தன்னால் பறக்க முடியாததற்கு அமுதா கூறிய காரணம் என்ன? பறவையை விட அதிக எடையுடன் இருப்பதால் தான் தன்னால் பறக்க முடியவில்லை என்று அமுதா கூறினாள். பறப்பதற்கு ஏற்ற வகையில் பறவையின் உடல் அமைப்பு எவ்வாறு உள்ளது? பறவையின் இறகுகளிலும் எலும்புகளிலும் காற்றுப்பைகள் உள்ளன. இவை பறப்பதற்கு ஏற்ற வகையில் உள்ளன. பறக்கும் விமானத்தை கண்டறிந்தவர்கள் யார் யார்? பறக்கும் விமானத்தை கண்டறிந்தவர்கள் ரைட் சகோதரர்கள் ஆவார்கள். சிந்தனை வினா. பறவைகளைப் போல் பறக்க முடிந்தால் நமக்கு எத்தகைய உடல் அமைப்பு இருக்க வேண்டும்? பறவைகளைப் போல் பறக்க முடிந்தால் நமக்கு படகை போல் உடல் அமைப்பு இருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.